நவராத்திரியில் மொத்தம் 4 வகைகள் உண்டு. பங்குனி மாதம் அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. ஆனி மாதம் அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி. புரட்டாசி மாதம் அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி. தை மாத அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது ஷியாமலா நவராத்திரி. இப்பொழுது ஆனி மாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் ஜூன் மாதம் 25ஆம் தேதி அமாவாசை. அமாவாசை அடுத்த நாளைய தினம் 26ஆம் தேதி முதல் ஆஷாட நவராத்திரி துவங்குகின்றது. ஜூலை 4ஆம் தேதி வரை ஆஷாட நவராத்திரி இருக்கின்றது. இந்த 9 நாளும் வாராகி உபாசகர்கள் வாராகியை நினைத்து வீட்டில் பூஜை செய்து நவராத்திரி 9 நாட்களிலும் அன்னையை வழிபாடு செய்தால் தீராத துன்பங்கள் விலகும், குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும் என்பது நம்பிக்கை. ஒரு பித்தளை அல்லது செம்பு சொம்பு நிரம்ப நல்ல தண்ணீர் மற்றும் பன்னீர் கொஞ்சம் ஊற்றி அதில் வாசனை நிறைந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, பட்டை, ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு அந்த தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அதற்கு மேலே ஒரு மட்டை தேங்காய் வைத்து நூல் சுற்றி அழகாக அம்பாளை பூஜை அறையில் ஒரு வாழை இலை விரித்து பச்சரிசி பரப்பி அதன் மேலே கலச ரூபத்தில் அமர வைத்து தினமும் காலை 6:30 மணிக்கு மேல் விளக்கு ஏற்றி ஒரு நைவேத்தியம் வைத்து கலச ரூபத்தில் தாயை ஆவாகனம் செய்து வாராகிக்கு உகந்த மந்திரங்களை சொல்லி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். 9 நாளும் முடிந்ததும் கலச தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளித்துவிட்டு மீதமிருக்கும் தண்ணீரை கால்படாத இடத்தில் ஊற்றி வழிபாட்டை நிறைவு செய்யலாம். வாய்ப்பு உள்ளவர்கள் இதை செய்யுங்கள். வாராகி திருவுருவப்படம் சிலை மட்டும் இருந்தால் அந்த படத்திற்கு தினசரி இந்த 9 நாளும் அலங்காரம் செய்து நைவேத்தியம் வைத்து தீப தூப ஆராதனை காண்பித்து வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். எங்கள் வீட்டில் வாராகி திருவுருவப்படமும் இல்லை, சிலையும் இல்லை, மனதார மட்டும்தான் வாராகி தாயை நினைக்கப் போகிறீர்கள் என்றால் தினமும் காலை 6:30 மணிக்கு மேல் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைக்கலாம். வாராகி அன்னையை அந்த தீபச்சுடர் ரூபத்தில் நீங்கள் வைத்த நைவேத்தியத்தை ஏற்றுக்கொள்வார். கொஞ்சம் உதிரி புஷ்பங்களை எடுத்துக்கொண்டு பூஜை அறையில் ஏதாவது ஒரு அம்பாள் படத்திற்கு முன்பு அர்ச்சனை செய்யுங்கள். இந்த 9 நாட்களும் அம்பாளுக்கு உரிய இந்த 12 திருநாமங்களை கொண்டு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய கஷ்டம் அனைத்தும் நீங்க அம்பாள் அருள் புரிவார். ஓம் ஸ்ரீ பஞ்சம்யை நமஹ. ஓம் ஸ்ரீ தண்டநாதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ சங்கேதாயை நமக. ஓம் ஸ்ரீ சமயேஸ்வர்யை நமக. ஓம் ஸ்ரீ சமய சங்கேதாயை நமக. ஓம் ஸ்ரீ வாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ போத்ரிண்யை நமஹ. ஓம் ஸ்ரீ சிவாயை நமஹ. ஓம் ஸ்ரீ வார்த்தாள்யை நமக. ஓம் ஸ்ரீ மகாசேனாயை நமஹ. ஓம் ஸ்ரீ ஆக்ஞா சக்ரேஸ்வர்யை நமஹ. ஓம் ஸ்ரீ அரிஞை நமஹ.
நீங்கள் கலசம் வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, வாராகியை திருவுருவ படமாக சிலையாக வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, அல்லது தீபச்சுடரில் வாராகியை ஆவாகனம் செய்து வழிபாடு செய்தாலும் சரி, இந்த 12 மந்திரங்களை 9 நாட்களும் கூற வேண்டும். வாராகி தாயே வா வா, வாராகி தாயே வா வா, எங்கள் வீட்டில் வந்து தங்கி நிரந்தரமாக நல்லதை செய்து தர வேண்டும் என்று மனதார கூறுங்கள். கட்டாயம் வாராகி அன்னை உங்கள் வீட்டிற்கு அன்போடும் மகிழ்ச்சியோடும் வந்து தங்கி விடுவாள். நிச்சயமாக மேல் சொன்ன முறையில் எளிமையான முறையில் வழிபாட்டை மேற்கொண்டாலே வாராகி உங்களோடு இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த 9 நாளும் வீடு சுத்தபத்தமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. வீடு மட்டுமல்ல, உங்களுடைய மனசும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாராகியின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு பெரியார் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நன்றியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர், மகாபெரியவா போற்றி.